Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா 8/10/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 436வது குழுக்கள். நம்ம சொன்ன மாதிரியே 1ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நம்ம ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி பி போர்டில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இந்த ரெண்டு நம்பருமே ஒரு ஆல்மோஸ்ட் நமக்கு வின்னிங் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு 1ஆம் நம்பர் இங்கே வச்சு ஆனாங்கன்னா 146 அப்படிங்கிற நம்பர் வரும். ஏன்னா உங்களுக்கு 144 அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி 146க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 164 அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு அதே தான் வரணும். 1ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். 75 நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நாளையோட வந்தாக 76 நாள் கண்டிப்பாக வந்துரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் அழகாக மேட்சாக இருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டு சொன்ன மாதிரி 6ஆம் நம்பர் தான் 4 4 6 தான் வரணும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு செம்மையான ஒரு வின்னிங் தான். நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி 9ஆம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆல் போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. ஒரு செம்மையான ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நாளைக்கு எப்படி வருதுன்னு நான் தான் சொன்னேன். ரிப்பீட் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து 6ஆம் நம்பர் வந்து பி போர்டில் தான் விழுகணும். வித்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வித்து நமக்கு 4 4 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். ஏன்னா நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு 9 4 எல்லாமே 1ஆம் நம்பருக்கு ரொம்ப நெருக்கமான நம்பருங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமான நம்பர் வந்து நமக்கு 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும், 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும், அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும். இது முழுக்க முழுக்க 1ஆம் நம்பருக்கான பேஸ் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று சொல்லிட்டு பி போர்டில் தான் 6ஆம் நம்பர் வரணும், வேறு எதுலையும் வராது. தெளிவாக ஓப்பனாகவே சொல்லிட்டோம். 9ஆக இருக்கணும், இல்லை 6 இருக்கணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் நம்ம குறிப்பாக வந்து நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தான் வரணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் ஆடினாங்க. செமையாக ஒரு வின்னிங் தான் கிடச்சிது நீங்கள் நாளைக்கு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய கணக்கில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுக்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து 9ஆம் தேதி இல்லையா? 9ஆம் தேதி வந்து பம்பருடைய ரிசல்ட் இருக்குது. பம்பர் நாளைக்கு 9/10/2024 உங்களுக்கு பம்பர் வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் பம்பர் 99வது குழுக்கள். இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது பம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ரிப்பீட்டட் நம்பர் பேஸாக வச்சு ஆடுவாங்க. அதனால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கொண்டு வரோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 9ஆம் தேதி 9/10/2024 திருவோண பம்பர், சரிங்களா? 99வது குழுக்கள் நடக்குது. இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் ஏ போர்டு என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகமே கிடையாது, 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 6ஆம் நம்பர் தான் நமக்கு போன மாதம் வந்து பம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் தான் இதில் இருக்கிற மாதிரி காமிக்குது.
அதனால தான் சொல்கிறோம் 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 6ஆம் நம்பர் அது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 1க்கு 6 அப்படின்னு வரலாம். இல்லை வந்து 3 6 6 6 6ன்னு 3 6 வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 6ஆம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி பி போர்டை ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இதில் தான் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாளைக்கு அப்படியே டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் 44 வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, 66 வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 44 66. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 829 அதுதான் நம்ம கொடுத்தாங்க. அதே மாதிரி 169. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நாளைக்கு வந்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 99 இல்லையா, 099 தான் நாளைக்கு உங்களுக்கு ட்ரா நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு 9 நம்பர் இல்லாமல் ஆடவே முடியாது. தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 94 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நாளைக்கு கொஞ்சம் அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது பம்பரில் உங்களுக்கு இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா, இது பம்பர் முழுக்க முழுக்க ரிப்பீட்டட் நம்பர் பேஸாக வச்சு மட்டும்தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து 6ஆம் நம்பருக்கு 9 நம்பர் தான் ரொம்ப, எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பருக்கு ரொம்ப 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு. பி போர்டு மட்டுமே நாளைக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். எப்படி இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் நம்ம என்ன சொன்னோம், பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பரை தான் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது பி போர்டில் தான் வரணும்னு எனக்கு தோணுது. நீங்கள் ஆல் போர்டு போட்டால் கூட வின்னிங் எடுத்துடலாம், வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருவோணம் பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாளைக்கு 99வது குழுக்கள், அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்பயுமே பம்பருக்கு செம்மையாக வின்னிங் வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு 2ஆம் நம்பர் பேஸு, ஏன் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு 462 அப்படிங்கிற அந்த நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் 2ஆம் நம்பர் கொண்டு வர. மேபி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ரிப்பீட்டட் நம்பர்லேயே நமக்கு 2ஆம் நம்பர் அதிகபட்சம் வரக்கூடிய நம்பராக தெரியுது. பார்க்கலாம். 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 வரணும், இல்லை 2 வரணும். அப்படி இல்லைன்னா 9 நம்பர் திரும்ப வந்து நமக்கு திரும்ப எங்கேயாவது இடத்துல 9 நம்பர் திரும்ப வச்சுருவாங்க. ஆனால் ஆல் போர்டில் 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ட்ரா நம்பர் அதான் வந்திருக்கு, அதை கனெக்ட் பண்ணி ஆடுவாங்க. அது போக இன்றைக்கி நமக்கு 9 நம்பர் கிடச்சிருக்கு, நேற்று 9 நம்பர் கிடச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் ஒரு 9 நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம நேற்றே 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்பயுமே 9 நம்பர் வந்து எப்பயாச்சும் ஒருக்கா ரேராக தான் வரும். ஆனால் நேற்றே வந்துச்சு, நம்ம சொல்லிட்டோம். நேற்றே வந்து 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லி தான் கொடுத்தோம் நம்ம. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் வரணுங்க. ஏன்னா உங்களுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா 967 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. எனக்கு 967க்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு 967க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது.
உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நம்ம எப்படி நம்ம என்ன சொல்கிறோன்னா, நேற்று பி போர்டில் வந்து இங்கே வந்து நம்ம சொன்னோம், நாளைக்கு ரிப்பீட்டட் நம்பரை பேஸாக வைக்கும்போது நாளைக்கு 46 49 இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நம்ம நேற்று சொல்லி யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். நம்ம வந்து 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் பக்காவாக வந்து உட்காரணும்னு நினச்சோம். இப்போ 4ஆம் நம்பரும் 9 நம்பர் உட்காந்துருச்சு. அப்பயும் 9 நம்பர் சொன்னேன், 4ஆக இருக்கணும் அல்லது 9ஆக இருக்கணுங்க, அவ்வளோதான். இதுக்குள்ளேயும் வந்து மேட்ச் ஆயிருங்க, வேறு எதுவும் வராதுங்க. அதில் பி போர்டு குறிப்பாக 6ஆம் நம்பர் தான் வைக்குவாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் சரி தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். நேற்று ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தோம், அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே தான் கொடுத்துருக்கோம். சூப்பர். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அதான் இதே மாதிரி நாளைக்கு மறுபடியும் வருது அப்படின்னா 964 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பர் திரும்ப நமக்கு சி போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சி போர்டு 4ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 644 அப்படின்னு மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும், விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 694 302 அப்படிங்கிற மாதிரி இங்கே வருதா? இதில் வந்து எனக்கு கொஞ்சம் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு நம்பக்கூடிய நம்பரில் எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் இது வந்துருங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், 967 964 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா 946ன்னு வந்திருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி 949 அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் 964 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 947 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, 967 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோன்னா 8ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஒய் 8ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1 6 9. அப்போ 1 6 9க்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ட்ரையல் நம்பரில் 8 4 2 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சம்திங் நமக்கு ஆடுறதுக்கான சான்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க வந்து பம்பருங்கிறதுனால பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிப்பீட்டட் பேஸ் மட்டும்தான் ஆடுவாங்க. அதாவது ரிப்பீட்டட் நம்பர்னு என்ன ரிப்பீட் நம்பர்னு கேட்டிங்கன்னா, இந்த போன வாரத்தில் போன வாட்டி நமக்கு ஆடி இருப்பாங்க இல்லையா, அந்த நம்பரை பேஸாக வச்சு மட்டும்தான் இவங்க ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. சரிங்களா? அதனால தான் அதுமாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் வந்து அதாவது 694ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரணும் எனக்கு. அதே மாதிரி இன்னொரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 99 இல்லை 94 98 இந்த மாதிரி நம்பர்கள், 96 இந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும். அதுதான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்குது. உங்களுக்கு அது வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னா 25 கோடிங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு வந்து பெரிய நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 99 98 அதே மாதிரி 60 96 97 இந்த மாதிரி நம்பர்கள் வரும். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 68 69 அந்த மாதிரி 39 94 29 இந்த மாதிரி நம்பர்களும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்கிறது தெரிஞ்ச வரைக்கும் 6 9 4 3 2 7, அதாவது 327ன்னு சின்ன நம்பர் அடிக்கலாம், இல்லை 694ங்கிற பெரிய நம்பர் அடிக்கலாம். இதில் ஆல்மோஸ்ட் எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. பேசிக் நம்பர் பெரிய நம்பரை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணி ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப வாய்ப்புங்க, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 9 நம்பருக்கு பர்டிகுலர் நாளைக்கு 9 நம்பர் வரணும். சரிங்களா? ஏன்னா பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரணும். அதாவது 6ஆம் நம்பர் 9 நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டத்தில் இருக்குது. சரிங்களா? இல்லை இல்லாமலாம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 69 28 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம்.